வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Welcome to my dear Prapanja. Dear friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வரலட்சுமி பூஜைக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சாச்சு. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தடவை அஷ்டலக்ஷ்மி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ போன வருஷம் வாங்கினது, அதுக்கப்புறம் இந்த வருஷம் வாங்கினது எல்லா அம்பாள் விக்கிரகங்களையும் எடுத்து வச்சு புடவை வந்து ஒரே மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடியதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே என் கூட பர்ச்சேசிங் வந்தவங்க அவங்களுடைய வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய மகாலட்சுமி உருவங்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. தேவையான லக்ஷ்மி விக்கிரகங்களை எல்லாம் எடுத்து வச்சு அங்கே வைக்கக்கூடிய தேங்காய், மஞ்சள் கயிறு, கம்பி எல்லாத்தையும் வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து இந்த வருஷம் மதுரையில் ஒரு மஞ்சள் கலர் ஃபேஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். மகாலட்சுமியினுடைய முகம், அந்த கண்கள் பார்க்கறக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ இந்த முக அமைப்பை பொருத்தி தானிய லட்சுமியாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா ரொம்ப அழகாக இருந்தது. என்னோட ஃப்ரெண்டும் வந்து இதே மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 முகங்கள் வாங்கியிருந்தாங்க. இதுதான் அந்த இன்னொரு முகம். இப்போ மாலையெல்லாம் பொருத்தக்கூடிய வகையில் வந்து கம்பியெல்லாம் வச்சு கட்டி 5 அம்பாளுடைய உருவங்கள் வந்து ரெடி பண்ணியாச்சு. எங்கள் வீட்டில் எப்போ பூஜைனாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ் வந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. அதில் இந்த குட்டீஸுடைய பங்களிப்பு ரொம்பவே மகத்துவமானது அப்படின்னு சொல்லுவேன். மேகலா, நதியா இவங்க 2 பேருமே நவராத்திரியாக இருக்கட்டும், வரலட்சுமி விரதமாக இருக்கட்டும், ஐயப்பன் பூஜையாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் வந்து ஃபுல் ஹெல்ப்பை எனக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் வந்து இந்த தடவை மேகலா அஷ்டலட்சுமியை தயார் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் என்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது எங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய மச்சாண்டார் ஒய்ஃபு, கொழுந்தனார் ஒய்ஃபு எல்லாருமே வந்து தேவையான அத்தனை உதவிகளையுமே செஞ்சுருவாங்க. வரலட்சுமி முகத்தினுடைய கை கால் இதெல்லாம் வந்து பித்தளையில் நான் வாங்கி வச்சிருப்பேன். அதுக்குன்னு ஒரு பாக்ஸ் போட்டு வச்சிருவேன். இந்த பாக்ஸில் அந்த முகங்களுக்கு பொருத்தக்கூடிய அத்தனை பொருட்களையுமே வந்து நான் போட்டு வச்சிருப்பேன். இந்த வரலட்சுமியினுடைய முகம் வந்து எனக்கு எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது. கிட்டத்தட்ட 13 வருடங்கள் கடந்துருச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முகம் என்னுடைய கணவர் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இப்போ இதை வந்து புளி போட்டு கொஞ்சம் விளக்கி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். இந்த வருடம் நான் அம்பாளுக்கு எடுத்த புடவை இதுதான். எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து வைர ஊசி புடவை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன் இருக்கிறதுனால நான் இந்த புடவை எடுத்தேன். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்.
இப்போ அம்பாளுக்கு புடவை சாத்துறக்கு புடவை வந்து பிரிச்சாச்சு. இதை வந்து ரெண்டாக மடிச்சு, சரி பங்காக மடித்து ஃப்ளீட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க புடவை கட்டுற வேலையை பார்த்துட்டு இருக்கப்பயே நான் மதுரையில் வாங்கிட்டு வந்த மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். முதல்ல பார்த்தீங்கன்னா இது கெஜவர்த்தி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பஞ்சு மாலை அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் பக்கம் சொல்கிறாங்க. இந்த பஞ்சு மாலையை வரலட்சுமி பூஜையில் நம்ம கலசத்துக்கு மகாலட்சுமிக்கு போடுறது ரொம்பவே சிறப்பு. இந்த பஞ்சு மாலை பச்சை, அதுக்கப்புறமா சிவப்பு கலரில் கிடைச்சிது. அதுக்கப்புறம் இது வந்து தசாங்க பவுடர். ஹோல்சேல் கடையில் நம்ம வாங்குறப்ப இது ஒரு வருஷத்துக்கே நமக்கு வரும். ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி வரலட்சுமி பூஜை அப்போ நான் வாங்கிட்டு வந்துடுவேன். இது பார்த்தீங்கன்னா இந்த சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இது நான் 2 பாக்கெட் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா பச்சை கற்பூரம். இந்த பாக்கெட் பார்த்தீங்கன்னா ஏன் தனித்தனியாக வாங்கிட்டு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு அப்படியே ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பாக்கெட்டாக எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இது வந்து மஞ்சள் கயிறு. இதில் பார்த்தீங்கன்னா 100 கயிறு இருக்கும். அதுக்கடுத்தது எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டான பஞ்சகவ்ய பன்னீர். இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஸ்மெல்லு. எல்லா கடைகள்லையுமே அங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மதுரையில் புது மண்டபத்தில் வந்து கிடைக்குது. ஸோ எங்கள் ஊரில் வாங்கின எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு 6-7 பாட்டில் வாங்கிட்டு வந்திருந்தேன். அடுத்தது மதுரை ஸ்பெஷல் தாளம்பு குங்குமம். இந்த தாளம்பு குங்குமம் நான் 1 கிலோ பாக்கெட்டில் 2 கலரில் வாங்கினேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சின்ன பாக்கெட் அரை கிலோ பாக்கெட்டு 4 வாங்கிக்கிட்டாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த மெரூன் கலரை விட அதில் ஒரு ரெட் கலர் வரும், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் வந்து காமிக்கிறேன். இதோட பார்த்தீங்கன்னா நம்ம நிலவு பகுதிக்கு பூசக்கூடிய மஞ்சள் பொடி, பால் சாம்பிராணி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா இது கஸ்தூரி மஞ்சள் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்கி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டப்பா மட்டும் வாங்கிட்டு வந்தேன். நாங்கள் கிட்டத்தட்ட 4 வருஷமாக அவங்க கடையிலே வாங்கிட்டு இருக்கோம். ஸோ எங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த குங்குமம் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. எனக்கு வந்து எப்பவுமே பிடிச்ச கலர்னு ஒன்று இருக்கும், அதை நான் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமா முருகன் ஸ்டோரில் வந்து நாங்கள் இந்த அம்பாளுடைய விக்கிரகங்கள், அந்த மணி இதெல்லாம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணனால எங்கள் எல்லாருக்குமே வந்து காசு மாலை கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குங்குமம் வந்து நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறேன். இந்த கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா இது இப்படி 2 பாக்கெட் கொடுத்தோன்னே எல்லாம் ஒரே மாதிரி இருக்கே, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொன்னோன்னே அப்புறம் அவங்க தான் சொன்னாங்க, இங்கே பாருங்கள் இந்த இடத்துல வந்து ரெட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பக்கம் மெரூன் அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஸோ நான் இந்த 2 கிலோவும் வந்து நான் வாங்கிக்கிட்டேன். குத்து விளக்கில் பொட்டு வைக்கிறப்ப அந்த ரெட் கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதனால தான் வந்து எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இப்போ தேவையான அளவு ஃப்ளீட்ஸ் எடுத்ததுக்கு அப்புறமா முந்தானையில் வந்து அந்த முடி போடணும் இல்லைங்களா, அதை அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. மோஸ்ட்லி எங்கள் ஏரியா ஃபுல்லுமே இந்த தறி நெய்கிற வேலை இருக்கிறதுனால அவங்க எல்லாருக்குமே இந்த முடி போடுறது எல்லாமே தெரியும். ஸோ அவங்க அதை நல்லபடியாக பார்த்துட்டு செஞ்சிட்டு இருந்தாங்க.
முடி போடுறதுக்கு தேவையான அளவு நூலை இந்த மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த நாட் போடவே ஆரம்பிப்பாங்க. வரலட்சுமி பூஜையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே கொடுக்கக்கூடிய மஞ்சளும் குங்குமமும் ரொம்பவே மகத்துவம் வாய்ந்தது. நான் வந்து குங்குமம் வாங்கிட்டு வந்ததுனால நதியா, மேகலா, ஜோதி, குணசெல்வி இவங்க 4 பேரும் சேர்ந்து மஞ்சள் வாங்கி 100 சுமங்கலி பெண்களுக்கு எங்கள் சார்பாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ அடுத்த வேலையாக பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கயிறை வந்து இப்படி நம்ம 100 கயிறு காமிச்சு இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி நாட் போட்டு தாம்பாளத்தட்டில் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டீஸ் எல்லாரும் வந்து தாளம்பு குங்குமத்தை ஜிக்ஸாக் பேப்பரில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. குங்குமம் பேக்கேஜ் பண்ணிட்டு இருக்க மாதிரியே மஞ்சளும் வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. நான் வீடியோ ஆரம்பத்திலே சொன்னேன், குட்டீஸுடைய பங்களிப்பு ரொம்பவே மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி. எவ்வளோ வேலை கொடுத்தாலும் சரி சட்டு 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 சட்டுன்னு செஞ்சிருவாங்க. இவங்கெல்லாம் இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கப்பே நான் அம்பாளுக்கு வந்து அந்த கண் வரைகிறது, இந்த அலங்காரங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய ஃப்ரெண்டு வருஷம் வருஷம் இங்கே வந்து தான் அலங்காரம் பண்ணி எடுத்துகிட்டு போவா அம்பாளுடைய முகத்தை. அதே மாதிரி என்னுடைய வீட்டின் 2 விக்கிரகங்களுக்கு அலங்காரம் பண்ணதுக்கு அப்புறமா மூணாவது அந்த முகம் வந்து அலங்காரம் பண்ணியாச்சு. அடுத்ததாக கண்ணாடி வளையல் எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணி 4 நாளாக வந்து முடி போட்டு எடுத்து வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. தாளம்பு குங்குமம் பேக்கெட் பண்ணது எல்லாத்தையுமே தட்டில் அடுக்கி வைக்க ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி மஞ்சளையும் வந்து தட்டில் அடுக்கி வைக்கணும். இதில் ரொம்பவே ஒரு சவாலான வேலை அப்படின்னு சொன்னால் அம்பாளுக்கு புடவை சாத்துறது தான். கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக அந்த ஒர்க் வந்து போயிட்டு இருந்தது. அடுத்ததாக மெஹந்தி கோன் நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக அடுக்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து எடுத்து வச்சு அவங்க தாம்பாளத்தட்டில் அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக அம்பாளுக்கு அலங்காரமெல்லாம் பண்ணியாச்சு. எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு ஆபரணங்கள் எல்லாமே போட்டு வச்சாச்சு. இங்கே மேலே வச்சிருக்கக்கூடிய லக்ஷ்மி வந்து கஜலட்சுமியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பக்கமுமே வந்து யானை வந்து வச்சாச்சு. சொன்ன மாதிரியே மெஹந்தி கோன் அழகாக அடுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த குட்டியான கண்ணாடி, சீப்பு இதெல்லாத்தையுமே அடுக்கி வச்சிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக வரலட்சுமி பூஜைக்கு தேவையான முன்னேற்பாடுகள் எல்லாமே நல்லபடியாக செஞ்சு வச்சாச்சு. அம்பால உள்ளே அழைக்கிறக்குரிய டைம் பார்த்தீங்கன்னா இரவு 7:20 வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அதுக்குள்ளேயுமே தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டு தீபதூபம் காமிச்சு அம்பால உள்ளே அழைக்கிறக்கூடிய வேலையை செஞ்சிட்டோம்.
வியாழக்கிழமை இரவு நானும் எங்கள் மாமியாரும் கலசத்தை உள்ளே எடுத்துகிட்டு வந்து முதல் நாள் பூஜையை சர்வ மங்களகரமாக தொடங்கியாச்சு. மறுநாள் வரலட்சுமி பூஜை எப்படி நடந்தது அப்படின்றத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ நேரமாக இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மனநிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.